ஏன் அரை லிட்டர் தான் ஆகும். ஆ போதும், நீ வேணாம். தக்காளி வேணா.
வா கலரு கரண்ட் எடுத்துட்டு வந்து கரண்டில் இருக்குது அவரு அவர்கிட்ட கூட.
வேணா பச்சை மிளகா உள்ளுக்குள்ள இருக்கலாம், அதை எடுக்கலாம். இல்லை அப்புறமா போட்டுக்கலாம்.
ரொம்ப பெருசாலாம் தேவையில்ல, கொஞ்சம் கொஞ்சம் எடுத்தா போதும் தானே.
முடிக்கிறதுக்காக வேணுமா? அதுக்காக தான் நிற்கிறீங்க, பயப்படாதீங்க.
இந்த அளவுக்கு பொன்னிறமாக வருது, இந்த கரு கரு டேஸ்ட் வரும். நீங்களும் வந்து சாப்பிட்டு பாருங்க, கட்டங்கரேன்னு வரும்.
பாலாஜி மாதிரி.
சிறிதளவு கடுகுல உளுத்தம் பருப்பெல்லாம் போட்டால் பிரியாணி கேவலமாக போயிடும். 3 கரண்டி இஞ்சி பூண்டு பேஸ்ட். அதுக்கு மேலே போட்டிங்கன்னா கருகி போயிடும், சுடுது.
கூட அம்மா கிண்டிட்டோம். ஏய், கரெக்டாக தானே பிடிச்ச, நீ ஏன் ஆட்டுற?
ஒரு 45 ஸ்பூன் மிளகாத்தூள், காரம் கம்மியாக.
எடுத்துக்க.
850 கிராம் மல்லித்தூள்.
ஆ.
ஏப்பா இப்படி மஞ்சத்தூளா என்னது?
அது சீக்ரெட் மசாலா, அது 1/4 கிராம். இந்த மசாலா நாங்கள் நீங்கள் கேட்டாலுமே நாங்கள் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நீங்கள் பிரியாணி செஞ்சானா சரி நானா
சொல்கிறது எடுக்க மாட்டாங்க.
சித்தி ஒரு கறி துணி தக்காளியை போட்டு பொன்னிறமாக வறுத்து எடுக்கணும். போடாது எடுன்னு கொத்தமல்லி தலையை போட்டு. இது எப்படி இருக்கு தெரியவே இல்லை. எந்திரி
தெரியுதுண்ணே.
கிண்டிட்டே இருங்க. குட்டிமா கறி போகிறோம்.
இந்த கிண்டுறதுக்கு யூடியூப் சேனல்
யாரு வீடியோ எடுக்கும்?
போட அவ்வளோதான்.
ஐயோ போட்டுட்டீங்க.
நீங்க சொல்லிட்டு போடணும்.
சொல்லிட்டு போறதா?
ம்.
நல்லா கிண்டுறா.
கரண்டியை கைமாற்றி விட்டாச்சு.
அம்மா கை மறைக்குது.
பாலாஜி உப்பு கீழே இருக்க போயிருக்கோம்.
சரி, கொட்டு
இரு பாதி கொடுத்து எடுத்துட்டு உட்காருங்க. அண்ணே தூள் உப்பு.
எல்லாம் உப்பு இருக்குது. இந்த கண்டென்ஸ்ட் என்னது பேர் என்ன?
கண்டென்ஸ்
என்னது கண்டனா?
கன்சிஸ்டன்சி. கை கொண்டு வா நடுவில்.
அப்போ தான் அவங்களுக்கு அது நல்லா தெரியும்.
ம்.
சாலி 3 லெக் பீஸ் இருக்குது சாலி.
எனக்கு ஒண்ணு அதுல. யாரு எப்படி கிடைக்கும் உனக்கு?
அப்படியே உடச்சு விட்ருங்க அந்த காலை.
சரியான
இல்லை அப்போ சண்டை வராதுல்ல.
சாலி
அது கரண்ட் இல்லையா அங்க? இங்கதான் கரண்ட் இல்லையா?
சும்மா துளியா மழை நீர் மாதிரி தல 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 தலன்னு போட்டு.
இதை கலர் ஃபுல்லாக ஒரு 20-30 செகண்ட் எடு.
அவன் அம்மா சேர் போட்டு உட்காந்துருக்கிறா. அடி 30 செகண்டா கை போட. ஐயோ போட்டிங்களா? ஏமா கேமராமேன் சரி உனக்கு வந்து வந்து.
ஏன் அந்த ஓரத்தில் நல்லா கலர் பாரு, ஓரத்தில் அப்படியே.
இங்கா இங்க ஒரு நிமிஷம் இங்க வா.
ஏய் வேணாம் விட்றா, கண்ணு கிண்டாதடா விட்றா.
வந்துட்டேன்.
தண்ணி ஊத்துறான்.
இருக்கு மூடி.
மூடித்த மூடித்த அதான் மூடி எடுத்துட்டு வாத்த.
இது என்ன மூடிடா இருக்குது? மேல இங்க வா. அந்த அட்டை எடுக்கலாம்.
குட்டிமா ஏற்றி விடு. குட்டிமா அதை எடு குட்டிமா. அவ்வளோதான் விடு விடு. நான்
அதில் வேற கொஞ்சம் உப்பு போட்டோம்ல.
போட்டுருக்கீங்க.
உப்பு இங்க கூட
இப்படி எடுக்கணும் பாலாஜி, இங்க பாரு.
அண்ணே, அப்படியே கொட்டுங்க போதும். அதுவே கண்ணு, தோசை கரண்டி எடுத்துறாங்க.
இன்னொரு டம்ளர் தண்ணி ஊற்றலாமா?
ஆ, இல்லை இல்லை, அதே நீ ஊற்றுற அளவுக்கு இப்படி இருந்தால் போதும்ட்டாங்க.